அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் பார்க்கக்கூடிய வீடியோ என்ன, எங்கள் வீட்டு மொட்டை மாடி தோட்டத்தில் சூப்பராக சங்குப்பூ வந்து அழகாக பூத்துருக்குதுங்க. அது பர்பிள் கலர் அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான மலர் இது. இது பார்த்தீங்கன்னா சிவனுக்கு உகந்த மலர் அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் இது உடல் ஆரோக்கியத்திற்கு பயனுள்ள வகையில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான மருத்துவ குணம் இருக்கக்கூடிய ஒரு மலர். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடலுக்குரிய கெட்ட கொழுப்புகளை நீக்கக்கூடியதற்கும் உடலை இளைத்து கொண்டு வருவதற்கும் மிக அற்புதமான ஒரு மலர் இது. இது என்ன பண்ணணும்னா அந்த மலர்களை பறித்து சுடுதண்ணி வச்சு அந்த சுடுதண்ணியில் போட்டு கொஞ்சம் நேரம் ஊற வச்சு அந்த பூக்களை எடுத்துகிட்டு அந்த தண்ணியில் ஒரு எலுமிச்சம்பழத்தை கொஞ்சமாக லைட்டாக புழிஞ்சிட்டு நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா உடம்புல கூடிய அத்தனை கெட்ட கொழுப்புகளையும் நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான மருத்துவ குணம் இந்த சங்கு பூக்கு உண்டு. எங்கள் வீட்டில் மொட்டை மாடியில் வச்சுருக்கேன் பாருங்கள். ஜாடி காமிக்கிற பாருங்கள், தெர்மாக்கோல் டப்பாவில் தான் இருக்குது பாருங்கள். நிறைய மலர்கள் இன்னைக்கு பூத்துருக்கு பாருங்கள். இது வந்து நம்ம கடவுளுக்கும் சூடிக்கலாம். அதே நேரத்தில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சுடுதண்ணியில் போட்டு இது வந்து டீயாக வச்சு குடித்தோம்னா இன்னும் அவ்வளோ அற்புதமான ஒரு டேஸ்ட்டு ச தரக்கூடியதும் உடல் ஆரோக்கியத்துக்கும் பயனுள்ள வகையில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான மலர் தான் இந்த சங்குப்பூ மலர். பார்த்தீங்கன்னா பர்பிள் கலரில் அழகாக இருக்குங்களா, சூப்பராக இருக்குது. சூப்பரான ஒரு வீடியோ பார்த்துப்பேன்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல வீடியோ உங்களுக்கு சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு தோழன் பூபதி. வணக்கம்.